தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற கோஷத்தை தமிழ்நாட்டில் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்தவர் vijayakanth. ஒரு நடிகராக தனிப்பட்ட செல்வாக்கை காட்டியது vijayakanth தான். யாரையும் தலைவராக ஏற்றுக்கல, அவராக டைரக்டா வந்து தலைவராக வந்தார். இந்த வகையில் தனிநபர் செல்வாக்கில் எம்ஜிஆரை விட vijayakanth வந்து நிரூபிச்சாருன்னே சொல்லலாம். யாருக்கும் சப்பார்டினேட்டாக இருந்து ஒரு வளருங்கட்சியில் இருந்து வளர்ந்து வந்து ஒரு கட்சியில் பிளவுபடுத்தி வந்தவர் அல்ல. தனியாக தன் செல்வாக்கை நம்பி தன்னை நம்பி வந்து சாதித்தவர் vijayakanth. மதுரை வீரண்டா மங்கம்மா பேரண்டான்னு சொன்ன விஜயகாந்தை நான் பாராட்டினேன், மனசாரா பாராட்டினேன். அடினா அடிக்கிறதுக்கும் வெட்டுனா வெட்டுறதுக்கும் குத்துனா குத்துறதுக்கும் உனக்கு ஆள் இருக்கும்போது எனக்கு ஏன்டா ஆள் இருக்கக்கூடாதுன்னு கேட்ட விஜயகாந்தை நான் பாராட்டுறேன். சிங்கத்தான் கோயில்களை சந்திச்ச மாதிரி வெற்றி வீரரா டாக்டர் ஐயா ராமதாஸ் வந்து விருத்தாசலத்தில் சந்திச்சு அதை வெற்றி பெற்ற விஜயகாந்தை மனசார பாராட்டணுமே. நான் கண்டிப்பா vijayakanth தான் பாமக டிசைனிங் ஃபேக்டருங்கிற அந்த புள்ளியை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள காலி பண்ணது vijayakanth தான். விஜயகாந்துக்காக எந்த அளவுக்கு நின்னு சுதீஷுக்கு தெரியும், எல்கே சுதீஷுக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனா captain vijayakanth பயன்படுத்தி தான் பாமகவை சீரோவாக்கினேன்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
vijayakanth அவர்கள் மறைந்து விட்டார். நம்ம தமிழ் சமூகத்தில் பார்க்கும்போது அந்த அளவுக்கு அரசியலில் பீக்குக்கு போனவங்களும் கிடையாது. இது அதுக்கப்புறமான நாட்களில் ரொம்பவும் சரிந்த ஒரு அரசியல் கட்சியாக தான் தேமுதிகவை எல்லோரும் பார்க்குறாங்க. இப்போது vijayakanth அவர்களை பற்றி எப்படி பார்க்குறீங்க? அவருடைய அரசியல் வாழ்க்கை எப்படி சார் இருக்குது?
தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற கோஷத்தை தமிழ்நாட்டில் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்தவர் vijayakanth. அவரோட மன்ற இதிலே இந்த லோகம் இருக்கும். எங்கள் ஊரில் ரசிகர் மன்ற தோழர்களும் அதில் ரொம்ப தெளிவாக இருந்து தான் அவரை பின்பற்றாங்க. அவர் நடிகருங்கிறதோட அவர் ஈழ பிரச்சனையில் வந்து வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜை பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டில் தூக்கி நிறுத்தினவர். ஈழ இஷ்யூவை வந்து தமிழ் மண்ணுக்குள்ளே வந்து பெரிய அளவுக்கு பட்டி தொட்டியும் கொண்டு சேர்த்தவர் அவர். ராதாரவி, இவர் இன்னும் பாண்டியன், இப்போ பல நடிகர்கள் இல்லை, அவர் கூட ஒரு நடிகர் செட்டப் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக உண்ணாவிரதம் அதெல்லாம் இருந்துகிட்டு இருந்தாங்க.
பாரதி ராஜா.
அந்த இதில் வந்து எஸ் எஸ் சந்திரன் இப்படி ஒரு 4-5 பேர் இவரோட இதிலே வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அதை கொண்டு போய் சேர்த்து செயல்பட்டவர். பாயும்புலி படத்தில் மிகப்பெரிய பணத்தை கொடுத்து வில்லனா நடிக்கணும்னு சொல்லும்போது நான் நடித்தா ஹீரோ தாங்கிறத நின்னார். அதுக்கப்புறம் மீண்டும் பெரிய ரவுண்டு வந்து கேப்டன் பிரபாகரன்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்தவர். தொடர்ந்து ஹீரோவாக நின்று சாதித்தவர். அந்த அளவுக்கு திரையுலகில் சாதித்தவர் வந்து அரசியல் களத்துக்குள்ளே 2006ஆம் ஆண்டு தனி கட்சி தொடங்கி 8.6% வாக்கள் எடுத்தார். இது எம்ஜிஆரோட மேல். எம்ஜிஆரோட மேலுங்கிறது பலருக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். அது நான் வந்து தரவுகளோட தான் சொன்னேன். மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஒரு சமூக அமைப்பில் முதல்ல இருந்தார். அண்ணா தலைமையில் 15% வாக்கள் அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர்லாம் எடுத்தாங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து படிப்படியாக ஒரு வளருங்கட்சியில் இருந்துக்கிட்டு அண்ணாவின் தலைமையை ஏற்றுக்கிட்டு அவர் வந்து 1971க்கு மேலே அது மிகப்பெரிய அளவுக்கு அந்த கட்சி 50% கட்சி ஆன பிறகு ஒரு அரசியல் தலைவராக திமுகவின் பொருளாளராக வெளியே வந்து அவர் சாதிச்சார். அவர் ஒரு நடிகர், ஒரு நடிகராக தனிப்பட்ட செல்வாக்கை காட்டியது vijayakanth தான். யாரையும் தலைவராக ஏற்றுக்கல, அவராக டைரக்டாக வந்து தலைவராக வந்தார். இந்த வகையில் தனிநபர் செல்வாக்கில் எம்ஜிஆரை விட vijayakanth வந்து நிரூபிச்சாருன்னே சொல்லலாம். யாருக்கும் சப்பார்டினேட்டாக இருந்து ஒரு வளருங்கட்சியில் இருந்து வளர்ந்து வந்து ஒரு கட்சியில் பிளவுபடுத்தி வந்தவர் அல்ல. தனியாக தன் செல்வாக்கை நம்பி தன்னை நம்பி வந்து சாதித்தவர் vijayakanth. அந்த வகையில் தனிநபர் செல்வாக்கில் தமிழ்நாட்டில் 8% ஒரு தனிநபர் காட்டினார்னா, எடுத்த எடுப்பில் வந்து 8.3% காட்டினார்னா அது வந்து புரட்சி கலைஞர் captain vijayakanth அவர்கள் தான். அடுத்தபடியாக அவர் எதிர்க்கட்சி தலைவராக வந்தார். அது நான் பெரிய சாதனையாக கருதலை. கண்டிப்பாக நான் அதை பெரிய சாதனையாக கருதலை. ஏன்
சார், தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக வந்திருக்கிறது ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு முக்கியமான வெற்றி தானே சார்?
முக்கியமான வெற்றிங்கிறதுல மாறுபட்ட கருத்து இல்லை. தமாகவும் இந்த வெற்றியை எஸ்ஆர் பாலசுப்ரமணியம், முதுகுளத்தூர் பாலகிருஷ்ணன் போன்றவங்கெல்லாம் வந்தாங்கன்னா காங்கிரஸும் இந்த மாதிரி வந்திருக்காங்க. ஒரு சபார்டினேட் ஃபோர்ஸாக தான் அதை வந்திருக்காங்க. அதை தனிச்சு நின்று அவர் சாதிச்சு வந்திருப்பார்னா நான் அதை சிலாகிச்சிருப்பேன், பாராட்டியிருப்பேன். அவர் வந்து 2011 கோட்டை விட்டுட்டாருங்கிறது தான் என்னோட கருத்து. 2011 வந்து அவர் ஜெயலலிதா அம்மையார் லிஸ்ட்டை அனௌன்ஸ் பண்ணி கூட்டணியை உடைச்ச போது அவர் கம்யூனிஸ்டுகளை சேர்த்துக்கிட்டு தன் தலைமையில் வர்றவங்களை சேர்த்துக்கிட்டு அந்த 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 தனித்து போட்டிட்டுங்கிற அந்த இதில் அல்லது தன் தலைமையில் அணியணுங்கிறதுல நான் 2011 ஜெயலலிதா கிட்ட போயிருக்கக்கூடாதுங்கிற கருத்தை நான் சொல்கிறேன். தனிச்சு நின்று ட்ரையல் பார்த்துருக்கணும். அதில் ஏதாவது ஒருத்தர் விழுந்திருப்பாங்க 2011. அது ஜெயலலிதா விழுந்தா ஜெயலலிதா விழுந்துட்டு போட்டு, கலைஞர் விழுந்தா கலைஞர் விழுந்துட்டு போட்டு. சப்போஸ் ஜெயலலிதா விழுந்துட்டாங்கன்னா அது பிறகு vijayakanth இல்லாமல் அவங்க எழும்ப முடியாது. அப்போ vijayakanth ஏன் ஜெயலலிதாவை சீஃப் மினிஸ்டர் அதுக்கு பாடுபடணும்? அந்த இடம் தான் vijayakanth பண்ண தப்பு.
கிங்கா இல்லாமல் கிங் மேக்கராக போயிட்டாரா?
போயிருக்கக்கூடாது. அது வந்து அது அது நிலைச்சு நிற்காது அந்த இது. அப்படி போனால் அதற்கு பிறகு அவர் வந்து கலைஞர்கிட்ட 60 சீட்டு வாங்கிட்டு போயிருக்கணும். காங்கிரஸ் கலைஞர்கிட்ட 60 சீட்டு வாங்கிட்டு போயிருக்கணும். சுமார் 40% ஸ்ட்ரென்த் உள்ளவங்க 8-10% பலம் கொண்ட விஜயகாந்துக்கு 60 சீட்டு தர தயாராகிறாங்க. அப்போ 60 சீட்டை வாங்கிட்டு போயிருக்கணும். அப்போ மக்கள் நல கூட்டணி வச்சு எப்படி மேலே எழும்பினாரோ கீழே போயிட்டார். அந்த கூட்டணி அரசியலுக்கு அவர் போயிருக்கக்கூடாது. தனிச்சு நின்று ஜெயலலிதாவுக்கு வீழ்ச்சிக்கு பிறகு நாம் எழும்பி வரலான்னு நினச்சிருக்கணும்.
ஆனால் vijayakanth அவர்களோட கூட்டணி வைத்ததை ஜெயலலிதா அவர்களுமே விரும்பலையே போலயா சார்?
அது ஜெயலலிதா விரும்பல. அவங்க தனிச்சு நின்னா சொன்னாங்க, தனிச்சு நின்னாலே ஜெயித்திரணும்னு அவங்க நினைச்சாங்க.
அவங்க சட்டமன்றத்திலே சொல்லிட்டாங்க.
அப்போ அந்த இடத்துக்குள்ள அவங்கள தோக்கடிச்சு காட்டுறதுக்கு திமுக காங்கிரஸ் கூட போயிருக்கணும். அப்போ ஒரு குழப்பத்தின் உச்சத்தில் அவர் தப்பு பண்ணிட்டார். அது காரணம் என்னன்னா, அவர் எதிர்கட்சி தலைவரானது சாதனை இல்லை, அதை அவர் சாதனைன்னு நினச்சிக்கிட்டார்.
நான் vijayakanth மேலே இவ்வளோ பற்றுதல் உள்ளவன், பாசம் உள்ளவன்னு தமிழ் மக்களுக்கே தெரியும். அந்த காலகட்டத்தில் எப்படி vijayakanth நம்ம ஊடகங்களில் பேசணுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு தலைவர். கடைசியில் வந்து அரசியல் தவறிழைத்ததுனால இதாகிட்டார். எனக்கு ரொம்ப வருத்தம், அது உண்மை உள்ளபடியே வருத்தம். அதுவும் 2016ஆம் ஆண்டெல்லாம் அவர் கலைஞர்கிட்ட 60 சீட்டு வாங்கிட்டு போயிருக்கணுங்க தான் என்னோட ஆசையாக இருந்தது. அவர் அந்த இடத்துல வந்து அவர் தவறழிச்சிட்டார். பண்ணதும் தப்பு. அந்த தப்பு பண்ண பிறகு அடுத்தால அதிலே போயிருக்கணும். நான் அதிலே போய் ஜெயித்திருப்பாருன்னா கலைஞரும் ஜெயலலிதாவும் ஐயா ஐயான்னு மூப்பனார்கிட்ட டிசைடிங் ஃபேக்டரி மூப்பனார்கிட்ட ஜெயலலிதா அம்மையாரும் முத்தமிழறிஞர் கலைஞரும் கெஞ்சி காலில் விழாத குறையா கெஞ்சின மாதிரி vijayakanthகிட்ட காலில் விழாத குறையா ரெண்டு பேரும் வந்து கெஞ்சிருப்பாங்க. தான் தான் டிசைடிங் ஃபேக்டர். கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் இடையில, புரட்சி தலைவிக்கும் முத்தமிழறிஞருக்கு இடையில தான் தான் டிசைடிங் ஃபேக்டர்னு captain vijayakanth வந்து அந்த இடத்துல நிரூபிச்சிருக்கலாம். அதில் அவர் தவறளிச்சிட்டார். என்னை பொறுத்தவரையில் 11ல் எதிர்கட்சி தலைவர் பதவி கிடைக்கக்கூடிய அளவுக்கு போனதே தவறு தான். சப்போஸ் பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவர்களோட ஒரு அரசியல் ஆலோசனை, அந்த கட்சி என்னது சர்வைவல், அந்த கட்சியை நம்பி இருக்கவங்கெல்லாம் எம்எல்ஏ ஆகணும், அந்த மாதிரிப்பட்ட ஒரு எண்ண ஓட்டத்தில் அவர் போயிருக்கலாம். அதுதான் அவருக்கு விளைவு கொடுத்து. இன்னைக்கு நாம் தமிழர் சீமான பாராட்டுறோம்னா மன உறுதியோடு அவர் நிற்கிறார். இதே மாதிரி தான் vijayakanthையும் பாராட்டினேன். மதுரை வீரண்டா மங்கம்மா பேரண்டான்னு சொன்ன vijayakanth நான் பாராட்டினேன், மனசாரா பாராட்டினேன். அடினா அடிக்கிறதுக்கும் வெட்டுனா வெட்டுறதுக்கும் குத்துனா குத்துறதுக்கும் உனக்கு ஆள் இருக்கும்போது எனக்கு ஏன்டா ஆள் இருக்கக்கூடாதுன்னு, உனக்கு ஆள் இருக்கும்போது எனக்கு ஏன்டா ஆள் இருக்கக்கூடாதுன்னு கேட்ட vijayakanth நான் பாராட்டுறேன். நீ படப்பெட்டியை பட்ட பகலில் தூக்கிட்டு போயிருக்கணும், ஏன் இருட்டில் வந்து தூக்கிட்டு போனான்னு சொன்ன vijayakanth நான் நின்று பாராட்டினேன். சிங்கத்தான் கோயில்களை சந்திச்ச மாதிரி வெற்றி வீரரா டாக்டர் ஐயா மக்கள் தலைவர் டாக்டர் ஐயா ராமதாஸ் வந்து கலைஞரையும் ஜெயலலிதாவையும் ஐயா ஐயான்னு வட தமிழகத்துக்குள்ள இவர் தான் வெற்றி வீரர்னு நிரூபித்த காலகட்டத்துக்குள்ள சிங்கத்தை அதன் கோயில்களை சந்திச்ச மாதிரி விருத்தாசலத்தில் சந்திச்சு அதை வெற்றி பெற்ற vijayakanth மனசார பாராட்டணுமே. நான் முருகதாஸ், ஏஆர் முருகதாஸ் கேட்டார், vijayakanth பற்றி திருமாவளவனும் ராமதாஸ் விமர்சனம் பண்ணும்போது நாங்கள் என்ன ஒரிசாவிலிருந்து வந்தவங்களா, நாங்கள் சொல்கிறோம் vijayakanth தமிழன்னா எவன் தமிழன்னு கேட்டவர் முருகதாஸ். அந்த விழாவில் வந்து பலமான லாகாக்களை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு வெற்றி பெற்ற அணியை எதிர்த்து பேசி அரசியல் களம் கண்டவர் vijayakanth. இந்த vijayakanth வந்து வெற்றி பெறா இருந்தார். வரலாற்றில் இதே vijayakanth வந்து 2014ஆம் ஆண்டு அன்புமணி ராமதாஸ் தருமபுரியில் கலைஞர் ஜெயலலிதா அம்மையார் கொடுக்கக்கூடிய மதிப்பை கொடுத்து தருமபுரியில் வெற்றி பெறதுக்கு vijayakanth கூட்டத்தில் இருந்திருப்பார். தருமபுரி vijayakanth கூட்டத்தில் இவர் அன்புமணி ராமதாஸ் அவர் எவ்வளவு ஆப்சிக்யூஸாக ஒரு பெரிய தலைவராட்டு vijayakanth மதித்து செயல்பட்ட கால இதையே நம்ம பார்த்துருக்கலாம். கடைசியாக அவர் கலைஞர் கொடுத்த 60 சீட்டு ஆஃபரை விட்டுக்கிட்டு அவர் தனிச்சு போனது தான் அந்த வீழ்ச்சிக்கு காரணம். வருத்தம் தான். நல்ல மனிதர், இறக்க குணம் உள்ளவர், வள்ளல், போல்டானவர், தனி மனித செல்வாக்கில் சாதித்தவர். அவரோட புகழ் என்று நிலைத்திருக்க இறைவன் திருவடியில் அவர் ஆன்மா சாந்தி அடைய எல்லா வல்ல இறைவனை வணங்குகிறேன்.
இப்போ விஜயகாந்தனுடைய வளர்ச்சி பாமகவிற்கு ஏதாவது அச்சுறுத்தலை கொடுத்ததா சார்?
கண்டிப்பாக vijayakanth தான் பாமக டிசைடிங் ஃபேக்டருங்கிற அந்த புள்ளியை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே காலி பண்ணது vijayakanth தான். பாமக தானே டிசைடிங் ஃபேக்டர். கலைஞரும் ஜெயலலிதா அம்மையார் வந்து 2009 டாக்டர் ஐயா டாக்டர் ஐயான்னு கதறல்ல, மீட்டிங்லேயே கதறல்ல. அதே மாதிரி கூட்டணி என்று சொல்லக்கூடாதான்னு கலைஞர் கதறல்ல டாக்டர் ஐயாவை நோக்கி. அந்த அளவுக்கு டாக்டர் ஐயா பலமாக இருந்தார். 98 வெற்றி, 98 வெற்றியில் கலைஞர் மறந்துட்டார். அப்புறம் 2001 வெற்றி, 2001 வெற்றியில் கலைஞர் மீண்டும் மறந்துட்டார். 2004 அதை விட பெரிய வெற்றி, 2006 வெற்றி. 2006ஆம் ஆண்டு vijayakanth களத்துக்குள்ளே வரும்போது தான் பாமகவுக்கு மொத பின்னடைவு கிடைக்குது. அவங்க வந்து விருத்தாச்சலத்தில் சிங்கத்தை தன் குகைக்குள்ளே சந்தித்து அதை வெற்றியை பெற்றுட்டார். இந்த வெற்றியில் தான் பாமகவுக்கு வீழ்ச்சி வருது. 2009 கலைஞர் வந்து விஜயகாந்தும் ஜெயலலிதாவும் சேர்ந்தால் 40 தொகுதியும் அடிச்சிருவாங்கன்னு அச்சத்தில் கலைஞர் வந்து டாக்டர் ராமதாஸ் அதிமுகவிலே கூட்டணி சேரட்டுன்னு முடிவு கட்டி அனுப்பிட்டார். அந்த எலெக்ஷன் தான் வந்து vijayakanth தனிச்சு நின்று 10% வாக்கெடுத்தார். பாமக எல்லா தொகுதியிலையும் தோல்வி அடைஞ்சது. vijayakanth இந்த கேரக்டர் வந்து கலைஞரும் ஜெயலலிதா புரட்சி தலைவியும் கலைஞரும் வந்து மாறி மாறி ராமதாஸை பேம்பர் பண்ணி ஐயா ஐயான்னு அவர் தான் வெற்றி வீரர்னு அவரை நோக்கி பயணித்த போது வட தமிழகத்தில் விஜயகாந்துங்கிற கேரக்டர் வந்து அதை ஏற்றுக்கொள்ளாத வன்னியர்களும் பிற சமூக மக்களும், அட்டவணை பிரிவு மக்கள், முதலியார், ரெட்டியார், நாயுடு, பிள்ளை, உடையார், நான் இதெல்லாம் சொல்லுவேன், நான் இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணினேன், நான் இதெல்லாம் நான் உங்களுக்கெல்லாம் விழிப்புணர்ச்சி கொடுத்தேன். இன்னைக்கு வந்து என்ன புரியாதவங்களுக்கு தெரியாது. அன்னைக்கு விஜயகாந்துக்காக நான் எப்படி நின்னேன், விஜயகாந்துக்காக எந்த அளவுக்கு நின்னேன்னு சுதீஷுக்கு தெரியும், எல்கே சுதீஷுக்கு தெரியும். மற்ற அன்னைக்கு புரியாதவங்களுக்கு அது புரியாது. அந்த இடத்துல விஜயகாந்துக்கு அந்த மாட்சிமையையும் மாண்பையும் செல்வாக்கையும் தூக்கி நிறுத்தி நம்ம இது பண்ணோம். இன்னும் சொல்ல போனால் captain vijayakanth பயன்படுத்தி தான் பாமகவை சீரோவாக்கினேன். கலைஞரை வந்து தெளிவாக ஜெயலலிதா அம்மையாரும் கேப்டன் விஜயகாந்தும் கூட்டணி சேர்ந்தா 0 சீட் ஆயிருவீங்க, ராமதாசும் ஜெயலலிதா அம்மையாரும் சேர்ந்தா 1 2 உங்களுக்கு பாதிக்கும், இல்லை 4 5 பாதிச்சிரும், விரல் தான் போகும், அது வந்து தலையே போயிடும். அப்படி டெலகிராமெல்லாம் இருந்தது. இதே வார்த்தையில தான் கலைஞர் டெலிகிராம் அடித்தேன். கலைஞர் குடும்பத்தில் உள்ளவங்களை சந்தித்து பேசி எக்ஸ்பிளைன் பண்ணினேன். கலைஞருக்கும் அது ரீச் ஆச்சு. அந்த அடிப்படையில் தான் அவர் வந்து பாமக கூட்டணியில் வச்சுருந்தா அது விஜயகாந்தும் ஜெயலலிதாவும் சேர்ந்துருவாங்க, நம்ம ஜீரோ ஆயிடுவோம்னு அவர் முடிவு கட்டி பாமக வந்து கூட்டணியில் சேர்க்கல. விஜயகாந்தால தான் பாமக ஜீரோ ஆச்சு.
இப்போ இந்த நீங்கள் செய்த வேலையை பாமக அறிந்திருக்குதா சார்?
கண்டிப்பாக தெரியுமா டாக்டர் ஐயாவுக்கு தெரியுமா? என்ன தெரியுமா டாக்டர் ஐயாவுக்கு? அவன் நேர்மையானவன், நாணயமானவன், எல்லாத்துட்டையும் அப்படித்தானே என்ன சொல்லுவார்.
இல்லை இல்லை, அந்த உங்களை தெரியுமான்னு கேட்கல. விஜயகாந்தை பயன்படுத்தி பாமகவை வீழ்த்தினன்ற விஷயம் வந்து ராமதாஸுக்கு தெரியுமான்னு கேட்குறேன்.
தெரியுமா ராமதாஸ் தெரியுமா? அது மட்டும் இல்லை, ரஜினிகாந்த் அண்ணன் தோல்வி அடைஞ்ச போது 2009ஆம் ஆண்டு பிற ஜாதிகளை பிற்படுத்தப்பட்டோர் கூட்டமைப்பு மூலமாக அன்பாளன் யாதவ், கோபால் இது கிருஷ்ணகாந்தன் யாதவ், உடையார் செங்குந்தர் எல்லா ஜாதி சங்கங்களையும் திரட்டி பாமக அங்கே நிரந்தரமாக சக்தியாக இருக்குது. பிற ஜாதிகளுக்கு எம்எல்ஏ எம்பிக்கள் இடத்தை குறைக்குது. நாம் வந்து பாமக இருக்க அணியை தோக்கடிக்கலைனாலும் கூட பாமகவை தோக்கடிக்கணும், எதிராக வாக்களிங்கிறத பிரச்சாரம் பண்ணணும். ஜூனியர் உடனில் அதை வெளிப்படையாக சொல்லிட்டு தானே நாம் அதை பண்ணணும். பட் டாக்டர் ஐயா வன்னியருக்கு உறுதியானவர், வன்னியர் நலன் சார்ந்தவர். எந்த ஒரு ஜாதி தலைவரும் ஒரு ஜாதிக்கு இந்த அளவுக்கு டாக்டர் ஐயா பண்ண மாதிரி யாரும் பண்ணலைங்கிற அந்த உண்மையை நம்ம அக்செப்ட் பண்ணிடுவோம். வன்மைக்கும் வன்னியருக்கு ஒரு உண்மையானவர், உறுதியானவர். வன்னியர்கள் அவர் கூட தான் நிற்கணும், அதில் எந்த தப்புமே இல்லை. அவர் இல்லைன்னா வன்னியர்கள் இந்த எழுச்சி வந்திருக்க மாட்டாங்க. இதையும் நம்ம மனப்பூர்வமாக உண்மையை சொல்லுவோம். அவர் நம்ம ஒரு 98ல் ஒரு கூட்டணி ஏற்படுத்தி கொடுத்தோம். அதற்கு நன்றி விசுவாசத்தோட டாக்டர் ராமதாஸ் நடக்கலை, நன்றி விசுவாசத்தோட டாக்டர் ராமதாஸ் நடக்கலை. அப்போ கட்சியில் தலைவர் மட்டும்தான், தலைவர்களுக்கு தொண்டர் தான் நன்றி விசுவாசமோட இருக்குன்னு கட்டாயம் இல்லை. கட்சிக்கு அரும்பணியாற்றி கட்சியை காப்பாற்றின ஒரு ரெண்டாம் கட்ட தலைவருக்கு தலைவரும் நன்றி விசுவாசத்தோட இருக்கணும். அதுக்கு பிறகு நாம் வந்து மனித நீதிக்கு மனித நீதிங்கிற அடிப்படையில் நாம் வந்து அவரை 2009 சீரோவாக்கணும். அதில் captain vijayakanth செல்வாக்கு தான் அதுக்கு முக்கிய காரணம். கலைஞர் வந்து சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியில் விஜயகாந்தும் ஜெயலலிதாவும் சேர்ந்தா இது நம்ம கூட்டணி விழுந்துருங்கிறனால தான் பாமகவை ஜெயலலிதா கூட்டணியில் சேர்த்து கலைஞர், ஸ்டாலின், கனிமொழி எல்லாருமே வந்து திருமாவளவனை பயன்படுத்தி ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி வெற்றி வீரரா வட தமிழகத்தில் இருந்த டாக்டர் ஐயாவை வந்து 2009 தோல்வி அடையது செய்தது இந்த வரலாறு தான். ஆனால் 2009 டாக்டர் ஐயா வந்து ஃபோல்ஸாக நின்னார். அதுதான் அவருக்கு திறமை. 2009 பிறகு மணியண்ணனுக்கு பையன் தமிழ்குமரனை நிறுத்தி அவர் அரசியல் சக்தி தான், நான் சக்தி தான், வன்னியர்கள் மத்தியில் நான் சக்தி தாங்கிறதுல அவர் நிரூபித்து காட்டினார். இன்றைக்கும் பாமகவுக்கு இந்த டெம்ப்ளேட்டு தான் சிக்கலாக இருக்குது. பாமகவுக்கு பறையர் பிரஜாதிகள் வாக்களிக்க மாட்டாங்க. இது பிரஜாதியை சேர்ந்த நான் வந்து அவங்கள 98ல் காப்பாற்றி விட்ட பிறகு எனக்கு அவங்க நியாயம் பண்ணலைங்கிற சூழலில் நான் மனித நீதிக்கு மனித நீதிங்கிற அடிப்படையில் செய்துட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வந்து இதே பாமக வந்து வன்னியருக்கு உறுதியானவங்க எடப்பாடி கிட்ட ஏமாந்துடக்கூடாதுங்கிற அந்த நல்லெண்ணத்திலையும் நான் தான் பேசுகிறேன். நிச்சயமாக இவங்களை வந்து மற்றவங்க வந்து ஏமாற்றும் விதமாக அரசியல் நடக்குங்கிறனால தான் கன்னியாகுமரியிலேருந்து அவர் வன்னியர் சங்கம் ஆரம்பிக்கும் போது கூட அவருக்கு நியாயத்தை சொல்லி நான் உள்ளே வந்தவன். நீங்கள் டாக்டர் ஐயாட்ட தனியாக போய் பேசுங்க, ravindran duraisamy எப்படிப்பட்டவன், என்னெல்லாம் செய்திருக்கிறான், அவனை உங்கள் முக்கால அரசியல் உணர்ந்த ravindran duraisamy ஆலோசனையில் ஒருவராக கருதுறேன்னு எழுதி கொடுத்துருக்கீங்களா நீங்கள், இதெல்லாம் கேளுங்க, அவர் ஒத்துக்குவார். இளைய தலைமுறை பாமகவினருக்கு அது தெரியாது. இன்றைக்கும் நாம் வந்து விஜயகாந்துங்கிற அந்த கேரக்டரை பயன்படுத்தி தான் நம்ம நோக்கத்தை வந்து நிறைவேற்ற முடிஞ்சுங்கிறது 100க்கு 100 உண்மை. அதே வேளையில் vijayakanth வந்து சாதித்தவர் வந்து சறுக்கின இடம் ராமதாஸ் மாதிரி அவரால் என்டியூரன்ஸோட பொறுமையாக புற அரசியலை பார்த்து வில் பவரோட புற அரசியலை பார்த்து முடிவெடுக்கிறது மாதிரி இல்லாமல் தன்னை ஏற்றி விட்டவங்களை நம்பி அவர் தனக்கு நன்மை செய்யணுங்கிறத கருதாமல் யாருக்கோ நன்மை செய்யணும் கம்பி நம்பி முடிவெடுத்தது தான் vijayakanthுக்கு வீழ்ச்சிக்கு காரணம். அப்போ நம்ம திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேனே, மக்கள் தொண்டர் ஐயா அழகிரிசாமி நாடு மகன் நல்லா இருக்கணும்னு சொன்ன நம்ம கருத்தை அவங்க ஏற்றுக்கல. யாரோ நல்லா இருக்கிறதுக்கு vijayakanth பலியாடாகணும்னு சொன்னவங்க கருத்தை ஏற்றுக்கிட்டு பலியாடாயிட்டாருங்கிறது தானே 2016 அரசியல் கணக்கை நாம் சொல்கிறோம். vijayakanthுக்கு குட்வில்லும் தெலுங்கு தாய்மொழி மக்களின் ஆதரவும் பிரேமலதா vijayakanth, சுதீஷ், எல்கே சுதீஷ் நண்பர் எல்கே சுதீஷுக்கு அது ஒரு பலமாக இருக்கும்னு நான் கருதுகிறேன். அவங்க 2 லீடர்ஸ் இருக்காங்க. 2 லீடர்ஸும் கேண்டிடேட்டாக நின்னா அவங்க தாக்கு பிடிப்பாங்க. ஏன்னா யார் யாரோ கேண்டிடேட்டாக விட்டால் அது ஒரு அணிலே டெபாசிட் இழந்து போகக்கூடிய அளவுக்கு திருச்சி, வடசென்னை போன்ற இடங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி இல்லாமல் 2 ஸ்டார் கேண்டிடேட்டை ஒரு நல்ல அணியில் பெற்று அது பாஜக அணி என்றால் சிறப்பாக இருக்கும், மோடி பிரதமருங்கிற அணின்னா சிறப்பாக இருக்கும். அதில் நின்று அவங்க எடுக்கக்கூடிய கணிசமான வாக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அரசியல் எழுச்சியை கொடுக்கும். விருதுநகர் தொகுதியில் பிரேமலதாவோ சுதீஷோ நின்னாங்கன்னா பவர்ஃபுல்லாக ஃபைட் பண்ணலாம். தெலுங்கு தாய்மொழி நாயுடு சமூக மக்கள் இருக்காங்க, ஒரு பவர்ஃபுல்லாக ஃபைட் பண்ணதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அவங்க மீண்டும் அவங்க வந்து அவசரப்படாமல் நிதானமாக முடிவெடுத்து இருக்க இதை வந்து அதிகப்படுத்தக்கூடிய வேலையை செய்வாங்கன்னு நான் கருதுகிறேன்.
இப்போ vijayakanth குறித்தும் அவருடைய அரசியல் வாழ்க்கை குறித்தும் மிகவும் விரிவான செய்திகளை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.